சாத்துக்குடி ஆரஞ்சு பழம் இருக்குல்ல, சாத்துக்குடி ஆரஞ்சு பழம் இது வந்து மலச்சிக்கலுக்கு நல்ல தீர்வை தரும். உணவே மருந்துன்றாங்களா, அது இதுவான் இதுதான் மலச்சிக்கல், செரிமான குறைபாடு, இதுக்கெல்லாம் இந்த சாத்துக்குடி ஆரஞ்சு பழத்தை, அதாவது சாத்துக்குடியாக இருக்கட்டும், ஆரஞ்சு பழமாக இருக்கட்டும், ஆரஞ்சு பழ வகைகள் இதெல்லாம் வந்து மலச்சிக்கலுக்கு சிறப்பான தீர்வை தரும். ஜூஸ் போட்டு குடிக்கக்கூடாது. ஜூஸ் போட்டு குடித்தாக்கா அது ஜூஸ் போட்டு அந்த சக்கையை நீங்கள் தூர போட்டுருவீங்க. அதனால எந்த பலனுமே தராது. நோய் சுகர் தான் வரும். ஜூஸ் போட்டு அதில் வெள்ளை சக்கரை கலந்து டெய்லி ஒரு சாத்துக்குடி ஜூஸ் குடிச்சிட்டிங்கன்னா நல்லதுன்னு நினைக்காதீங்க, அது உங்களுக்கு கேடாக முடியும், உங்களுக்கு சுகர் வந்துடும். அதனால் பழங்களை கடித்து சாப்பிட்ணும், நல்லா மென்று சவைச்சு சாப்பிட்ணும். அந்த சக்கையை முழுங்கணும். அந்த ஆரஞ்சு பழ சக்கையை அந்த சாரோடு கடித்து மென்று உமிழ்நீரோடு கலந்து அதை விழுங்க வேண்டும். நல்லா சுவைத்து விழுங்க வேண்டும். அது உங்களுக்கு என்ன பண்ணுன்னா நல்ல மலச்சிக்கலுக்கு ஒரு மருந்தாக மாறும். இதுதான் உணவே மருந்து. செரிமான குறைபாடு ஏற்படாது. உடல் உஷ்ணத்தை த தணிக்கும். இந்த ஆரஞ்சு பழம் இருக்க அது உடல் உஷ்ணத்தை த தணிக்கும், அது குறைக்கும். உடம்புல உள்ள உள்ளுறுப்பு நல்லா வேலை செய்யும். நீங்கள் எவ்வளோ ஆரஞ்சு பழம் எவ்வளோ சாப்பிட்டாலும் உங்களுக்கு சளி பிடிக்காது. எலுமிச்சம்பழம் சாப்பிட்டா கூட பயங்கர குளிர்ச்சி அது. எலுமிச்சம்பழம்லாம் அதெல்லாம் சாப்பிட முடியாது, அது ரொம்ப கஷ்டம். ஆனால் அந்த ஆரஞ்சு பழம் பாருங்கள், இனிப்பான ஆரஞ்சு பழம் எத்தனை பழம் வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எத்தனை பழம், மூணு மூணு பழம் சாப்பிட்லாம், நாலு பழம் சாப்பிட்லாம். சாப்பிட்டா உங்களுக்கு எதுவுமே ஆகாது. அது என்னென்னா மலச்சிக்கல் ஏற்படாது. நல்ல மலம் வந்து நல்ல கழியும். மலக்கட்டு, மலச்சிக்கல், உடல் உஷ்ணம் தணியும். இந்த ஆரஞ்சு பழத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. பல வகைகள் இருக்குது பாருங்கள். பழங்களுடைய குணங்களை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் பழங்களை சாப்பிடாமல் இருக்கவே மாட்டீங்க. பழங்களுக்கு என்ன நன்மைகள் இருக்குது, பழங்களை சாப்பிட்டால் என்ன நன்மை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இன்றைக்கி இன்னை வரைக்கும் வாழைப்பழத்தை எல்லாருமே சாப்பிட்றாங்க. ஆனால் வாழைப்பழத்தினால என்ன நன்மைன்னு எனக்கு சரியாக தெரில. ஆனால் நன்மை கண்டிப்பாக நிறைய இருக்குது, அதை உணர முடியல. ஒரு ஆரஞ்சு பழம் சாப்பிட்டா அது என்ன நன்மை அப்படிங்கிறது என்னால் உணர முடியுது. திராட்சை பழம் சாப்பிட்டாலும் என்னால் உணர முடியும். நல்லா செரிமானம் செரிமானம் சிறப்பாக நடக்கும். திராட்சை பழம் சாப்பிட்டா தலைவலிலாம் வராது. பன்னீர் திராட்சை சாப்பிட்டாக்கா அந்த அந்த பலனை உணரலாம். அதுபோல் வந்து பப்பாளி பழம் சாப்பிட்டா நல்லா செரிமானம் சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு நல்ல நரம்பு மண்டலம் ஒரு நரம்பு மண்டலம் மேம்படுவதை உணரலாம். பப்பாளி பழம் நரம்பு தளர்ச்சிக்கு நல்லது. அது சாப்பிடும்போது உங்களால் உணர முடியும். பப்பாளி பழம், அதுபோல் வந்து பன்னீர் திராட்சை, அது மாதிரி மாம்பழம். மாம்பழம் நல்லா செரிமானத்தை ஏற்படுத்தும். ஆனால் பல நீங்கள் வந்து வாழைப்பழம் வந்து செரிமானத்துக்கு சிறப்பாக சிறப்பான தீர்வை தருமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த பழங்களை ஒரு பப்பாளி பழத்தை போல், திராட்சை பழத்தை போல், ஒரு சாத்துக்குடி ஆரஞ்சை போல், ஒரு போல் இந்த வாழைப்பழம் அது ஒரு நல்ல தீர்வை தரும்னு சொல்ல முடியாது. ஆனால் வாழைப்பழம் ந வேறு வேறு மாதிரியான நன்மைகளை உடம்புக்கு நல்லா தரக்கூடியது பழங்களில். அதனால் நம்ம எப்போதுமே வாழைப்பழத்தை தான் கொண்டாடுவோம். ஏன்னா எப்போதுமே கிடைக்கக்கூடிய பழம் அப்படிங்கும்போது வாழைப்பழத்தை கொண்டாடுவோம். ஆனால் எப்போதுமே மற்ற பழங்களை நம்ம கவனிக்கிறதே. ஆனால் கொண்டா நாம் எல்லாருமே கொண்டாடுற வாழைப்பழத்தினால நாம் பெறுகிற நன்மையை தெளிவாக புரிஞ்சிக்க முடியாது. ஆனால் மற்ற பழம் இருக்குல்ல, பப்பாளி பழம், பன்னீர் திராட்சை, ஆரஞ்சு பழம், இதெல்லாம் வந்து ஒரு அற்புதமான, அது தருகிற பலனை நம்மளால் உணர முடியும். அதில் வந்து சாத்துக்குடி ஆரஞ்சு என்பது டெய்லி ரெண்டு பழம் சாப்பிட்ருங்க. டெய்லி ஒரு பழமாச்சும் ஒரு, இதான் உணவே மருந்து. மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு உடம்பை குணப்படுத்த முயற்சி செய்யக்கூடாது. மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு உடம்பை குணப்படுத்த முயற்சி செய்வதற்கு பதிலாக இந்த மாதிரி உணவை உணவு மூலமாகவே ஒரு தீர்வை பெற வேண்டும். அதுதான் வந்து ஒரு நல்லது. மருந்தை மருந்தை சாப்பிட்டுக்கிட்டே உடம்பு நல்லா வேலை செய்யணும் அப்படின்னு பண்ணால் அது மன அழுத்தத்தை தான் அதிகப்படுத்தும். அதுவே ஒரு இந்த மாதிரி உணவை சாப்பிட்டு உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஒருத்தருக்கு மலச்சிக்கல் இருக்குன்னா அவர் வந்து டெய்லியும் ஏதாவது பொடி சாப்பிட்டா தான் அவருக்கு மலம் கழியுது அப்படின்னா அவர் அந்த பொடியவே நம்பியிருப்பார். பொடி சாப்பிட்டா தான் மலம் கழியும், இல்லைன்னா மலம் கழியாது. அது அவருக்கு மன அழுத்தத்தை தரும். அதை விட நீங்கள் வந்து ஏதாவது பப்பாளி பழம், ஆரஞ்சு பழம், அன்னாசி பழம், இந்த மாதிரி திராட்சை பழம், இந்த மாதிரி பழங்களை நீங்கள் சாப்பிட்டு அதன் மூலம் உங்களுக்கு நல்ல செரிமானம் சிறப்பாக நடக்குது. ஒரு நாளைக்கு பப்பாளி பழம், ஒரு நாளைக்கு ஆரஞ்சு பழம், ஒரு நாளைக்கு திராட்சை பழம், இந்த மாதிரி பழங்களை நீங்கள் மாற்றி மாற்றி ஒரே ம ஒரே பழத்தை சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு ஒரு நாளைக்கு இந்த பழம், ஒரு நாளைக்கு அந்த பழம். அப்போ இதில் ஒரு அடிமைத்தனம் இல்லை. ஆனால் மருந்து சாப்பிட்டு தான் ஒருத்தர் தனது மலச்சிக்கலை போ போக்கிக் கொள்கிறார் எனும்பொழுது அவர் தினமும் அந்த பொடியை சாப்பிட வேண்டியது இருக்குது. தினமும் அந்த அந்த குறிப்பிட்ட அந்த பொடியை சாப்பிடணும் அல்லது அந்த மாத்திரையை சாப்பிடணும். சாப்பிட்டா தான் அவருக்கு அன்றைக்கி நல்லா மலம் கழியும். இது மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். ஆனால் இதுவே நீங்கள் உணவு மூலமாக நீங்கள் ஒரு தீர்வை பெறுகிறீங்கன்னா ஒரு நாளைக்கு திராட்சை பழம், ஒரு நாளைக்கு மாம்பழம், ஒரு நாளைக்கு பப்பாளி பழம், ஒரு நாளைக்கு ஆரஞ்சு பழம், ஒரு நாளைக்கு அன்னாசி பழம், இப்படி இதில் ஒரு சுதந்திரம் இருக்குது. இதில் எந்த பழத்தை சாப்பிட்டாலும் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அது வயிறையும் நிறைய நிறையும். நீங்கள் உணவு நீங்கள் மருந்து சாப்பிட்டீங்கன்னா வயிறு நிறையாது. ஒரு ஒரு ஸ்பூன் பொடியை குடிச்சு போட்டு ச தண்ணி குடிச்சிங்கன்னா வயிறு நிறையாது, இனிப்பாகவும் இருக்காது, சுவையாகவும் இருக்காது. ஆனால் பழம் பாருங்கள், பழம் சுவையாக இருக்கும். மாம்பழம் சு பயங்கர சுவையாக இருக்கும். மாம்பழம் வந்து பயங்கர சுவை. அப்படி சுவை நிறைந்த ஒரு ஒரு மாம்பழத்தை சாப்பிடும்போது வயிறும் நிறையுது, நல்ல மலமும் ஈஸியாக கழியும், மலச்சிக்கலும் இருக்காது, நல்ல செரிமானமும் சிறப்பான. அது மாதிரி பன்னீர் திராட்சை நல்லா கழுவிட்டு உப்பு போட்டு நல்லா கழுவிட்டு அந்த பன்னீர் திராட்சையை சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ இனிப்பாக இருக்கும், நல்ல மலச்சிக்கல் இருக்காது. அது மாதிரி சாத்துக்குடி ஆரஞ்சு அல்லது எந்த ஒரு ஆரஞ்சு பழமாக இருக்கட்டும் அவ்வளோ சுவையாக இருக்கும். ஸோ நல்லா வயிறும் நிறையும், நல்லா மலச்சிக்கல் எதுவுமே இருக்காது. இதுதான் வந்து உணவே மருந்துங்கிறது. ஏன் உணவே தீ உணவுலேருந்து நீங்கள் தீர்வு பெறணும், மருந்துலேருந்து தீர்வு பெறணும். மருந்து சாப்பிட்டு நீங்கள் வந்து தலைவலியை போக்கணும், மருந்து சாப்பிட்டு நீங்கள் வந்து மலச்சிக்கலை போக்கணும்னு நினைக்காதீங்க.
டெய்லி நீங்கள் ஒரே ஒரு மருந்தை சாப்பிட்டுட்டே இருப்பீங்க, அது சுவையே இருக்காது. சுவை இல்லாத மருந்தை டெய்லி சாப்பிட்டு மன அழுத்தம் தான் அதிகமாகும். சாப்பிட்டா தான் உங்களுக்கு சரியாகும். அதை விட உணவு மூலமாக தீர்வு. இப்போ டெய்லி ஊசி போடணும், இன்ஜெக்ஷன் ஊசி, இன்சுலின் ஊசி போடணும், அப்போ தான் எனக்கு வந்து அந்த சர்க்கரை நோய் கண்ட்ரோலில் வரும். டெய்லி அந்த மாத்திரை போட்டால் தான் எனக்கு சர்க்கரை கண்ட்ரோல் ஆகும். அதை விட நீங்கள் உணவுலேயே தீர்வை தேடுங்க. உணவுலேயே உங்களுக்கு வந்து உங்களுக்கான தீர்வை நீங்கள் தேடணும். எதை சாப்பிட்டா சுகர் குறையும்? வெறும் பழங்கள், அதாவது நீங்கள் சோறு பூரி இதெல்லாம் சாப்பிடாம காய்கறிகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இதுதான் மனித உணவு. மூலிகைகள், கீரைகள், இதுதான் மனித உணவு. இதை மட்டுமே சாப்பிடுங்க. வேணால் உப்பு கூட சேர்த்து காய்கறி பொரியல், நல்ல பழங்கள் சாப்பிடுங்க. என்றைக்குமே அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிடாதீங்க. அப்போ உணவாக இந்த உணவே உங்களுக்கு வந்து மருந்தாக மாறி சுகரை குணப்படுத்திடும். அப்போ பாருங்கள், உணவே மருந்து. நீங்கள் மருந்து மாத்திரை சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் எவ்வளோ பழம் வேணாலும் சாப்பிட்லாம். ஆனால் என்றைக்குமே அரிசி, கேழ்வரகு, கோதுமை இந்த உணவுகளை எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. இதுதாங்க உணவே மருந்துன்றது. வயிறும் நிறையும், மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கும், உங்களுக்கு சுகரும் இருக்காது. உங்கள் நோய்க்கு ஒரு மருந்தாகவும் மாறிவிடும்.